போ போ போங்க போ போ வேகமா போ. ஒரே குத்து மேல தப்பு தப்பான முடிவுல எடுத்து போ.
நான் எங்க அம்மா அடிக்கும் தெரியாம தப்பிச்சு ஒடியாந்துட்டேன் ரூம்ல இருந்து.
உங்க அம்மா
நகை இருக்கு, கையில போன் இருக்கு, எல்லாம் இருக்கு. ஆனா என்னால ஒரு வேளை சாப்பாடு கூட சாப்பிட முடியல.
ஐயோ ஐயோ போமேன்னு வந்தேன்.
பாலத்துல இருந்து குதிக்கலான்னு வந்தேன்.
பாலத்துல இருந்து குதிக்கலாமா? அதெல்லாம் தப்பு இல்ல. ஹாய் திவ்யா, என்னாச்சு இங்க நின்னு அழுதுட்டு இருக்க?
ஒண்ணும் இல்ல, சும்மாதான்.
சும்மா ஏமா அழுதுட்டு இருக்க? இங்கே ஏன் நிக்கிறீங்க ரோட்ல? அழுவாத, என்னாச்சு?
ஒண்ணும் இல்ல,
அம்மா வீடியோலாம் நல்லா ஜாலியாக சிரிச்சு சந்தோஷமா தான் போட்டிருக்கேன், அழுதுட்டு இருக்க, என்னாச்சு?
நான் சென்னையில ஊரை பார்க்கறதுக்காக வந்தேன்.
சென்னையில உனக்கு லவரா? ஊர்ல சொல்லிட்டு இருந்த யாரோ ஒரு காரன்னு இப்போ சென்னைங்கிற.
இன்ஸ்டாகிராம்ல தான் பார்த்து லவ் பண்ணேன்.
இன்ஸ்டாகிராமில் பார்த்து லவ்வா? ஆ, இன்ஸ்டாகிராம்ல பார்த்து லவ் பண்ணக்கூடாது, அதெல்லாம் தப்பான பசங்களாம் இருப்பாங்க.
வர வச்சு என்னோட காசு பணத்தெல்லாம் புடுங்கிட்டு என்னை விட்டுட்டு போயிட்டான் ரோட்லயே.
எவ்வளோ காசு வச்சிருந்தா எவ்வளோ போயிட்டு போனாப்ல?
அக்கௌண்ட்ல ஒரு முப்பதாயிரம் ரூபா வச்சிருந்தேன்.
ஆ,
கையில கொஞ்சம் நகை போட்டிருந்தேன், செயினை கழட்டிட்டு போயிட்டாரு.
ஐயோயோ,
எங்க வீட்டுல போனா எங்க அம்மா செயினை கேட்கும்.
இப்போ எப்படி வீட்டுக்கு போவ? அப்புறம் ஏன்
நான் தெரியாம தப்பிச்சு ஒடியாந்துட்டேன் ரூம்ல இருந்து.
ரூம்ல இருந்தா ரூம்ல பிடிச்சி வச்சுதானா? சரி, போஸ்ட் போலீஸ் ஃபோன் அடிக்க முடியும், ஃபோன்லாம் இருந்ததுல
நான் போன்ல நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தா யாரும் எடுக்க மாட்டாங்க. நான் டிக்டாக்ல இருக்கிறதுனால.
ஏன் எடுக்க மாட்டாங்க? அதெல்லாம் எடுப்பாங்க. என்னாச்சு? என்ன ஏற்கனவே தப்பா ஏதாவது கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்களா உன் மேல?
இல்ல, நான்லாம் நிறைய வாட்டி இந்த மாதிரி அடிபட்டு இந்த மாதிரி போய் கொடுக்கும்போதே யாருமே எடுக்கல.
அதுதான் நல்ல வீடியோ போடும். நல்ல வீடியோ போட சொன்னா இது மாதிரி போட்டுனா எல்லாரும் எடுப்பாங்கல்ல. நீ இந்த மாதிரி
இது ஒரு கண்டென்ட்னு சொல்றாங்க. எது சொன்னாலும் நீங்களா வருவீங்க, வீடியோ போடுவீங்க.
ஆமா, நீ அப்புறம் கன்னட மாதிரி வீடியோ போட்டு கல்யாணம் கண்ணண்டு கல்யாணம் அதுதாம்மா கல்யாண கண்ணண்டு காது ஊத்துற கண்ணு, நீ பாட்டு டெய்லி கண்ணண்டு போடுற.
அப்புறம்
அப்புறம் எழுத நீ உண்மையை சொன்னாலும் பொய்யா தான் சொல்லுவாங்க. நீ ஏன் அந்த மாதிரிலாம் கண்ணண்டு போடுற? நல்ல கன்னடா போடலாம்ல.
என் லவ்வர் ஏமாத்திட்டு செயின் எடுத்துட்டு போயிட்டான். எங்க அம்மா திட்டம்.
சரி, நான் உங்க அம்மா திட்டு இப்போ உங்க கையில காசு இருக்கா இல்லையா? ஊருக்கு எப்படி போவ?
பஸ்ஸு காசு இல்லை, நகை தான் இருக்குது. இங்க அடவு கடை யாரும் அடவு கூட வாங்க மாட்டாங்க, நாங்க திருட்டு நகைன்னு சொல்லிட்டு.
திருட்டுனா பத்தியா உன் பேர் இவ்வளோ கெட்ட பேர் ஆயிருக்கு. நீ வீடியோ போறியா? நல்ல வீடியோ போட்டா என்ன பிரச்சனை உனக்கு?
இப்போ ஒரு கஷ்டம்னு வந்தா இவன் நகையை வச்சா நான் பஸ் ஏறி போக முடியும். பஸ்ஸு காசு இருந்தா தான் போக முடியும். நகை இருக்கு, கையில போன் இருக்கு, எல்லாம் இருக்கு. ஆனா என்னால ஒரு வேளை சாப்பாடு கூட சாப்பிட முடியல.
ஐயோ ஐயோ, இரு இரு, சாப்பாடு பிரச்சனை நான் வாங்கி தட்டுமா? சாப்பாடு என்ன சாப்பாடு வேணும்? பிரியாணி வேணுமா? அப்புறம் ஏன் அழுகுற? அழுகாத, சாப்பாடு நான் வாங்கி தரேன், உனக்கு என்ன பிரச்சனை?
நான் அவனை இன்ஸ்டாகிராம்ல பார்த்து பார்த்து தான் லவ் பண்ணேன். ஆனா என்னை வர வச்சு இவ்வளவு துரோகம் பண்ணுவான்னு நினைச்சு கூட பார்க்கல.
ஆ சரி, இப்போ நீ அழுவாத. நம்ம இப்போ ஏன் இவ்வளோ தூரம் பாலத்து மேலே எதுக்கு வந்து ஏறி நிற்கிறேன்? நான் கீழேருந்து உன்னை பார்த்தேன், பார்த்துட்டு சரி மேலே வந்து பார்த்து பேசிட்டு போமேன்னு வந்தேன்.
பாலத்துல இருந்து குதிக்கலான்னு வந்தேன்.
பாலத்துலேருந்து குதிக்கலாமா? அதெல்லாம் தப்பு இல்லை. அடிச்சு முறை அடிச்சு விடுவான். பாலத்துலேருந்து குளிக்கிறேன் அங்கே குளிக்கிறேன், அதெல்லாம் தப்பு.
தப்பெல்லாம் இல்லவா, நகை என்ன சொல்றது, வீட்டுக்கு போனா அடிப்பாங்களே.
வீட்டுலாம் போனால் அடிக்க மாட்டாங்க, நான் ஃபோன் அடிச்சு சொல்கிறேன். இவா ஏன் மூணு சவரன் அது இப்போ வாங்கிக்கலாம், நகை போனால் வாங்கிக்கலாம், உயிர் போனால் வாங்க முடியாது.
எங்க மூணு சவரனுங்க விலை. அவன் ஒரு மாதிரி அசிங்கமா வீடியோஸ் எல்லாம் வேற எடுத்து வச்சிருக்கான் என்னைய. அது
வீடியோஸ் அசிங்கமாக எடுத்துறாங்க. வா ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் கொடுப்போம்.
வேணாம், அதை வச்சு அவன் பணம் கேட்டு மிரட்டுறான்.
அதை வச்சு நெட்டில் போடுறோமா, அவ்வளோதான் சொல்லுவோம். சொன்னா போட்டா போட்டு போறான்.
அதை மட்டும் என்ன பொண்ணுங்களை அதை வச்சு தானே இது பண்ண முடியும், பிளாக்மெயில் பண்ண முடியும். வேற எப்படி பண்ண முடியும்?
நான் இன்ஸ்டாகிராம்ல பார்த்து லவ் பண்ணது ஏன் தப்பு?
இன்ஸ்டாவை பார்த்து யாரும் லவ் பண்ணாது, லவ் பண்ண எவ்வளோ பேர் சொல்லிடுறேன். இன்ஸ்டாவை பார்க்காதீங்க, ஃபேஸ்புக் பார்க்காத, எல்லாத்தையும் பார்த்து பார்த்து யூடியூப்ல எவனா ஒருத்தன் அவுத்து போட்டு ஆனோன்னா பார்த்து சூப்பர் ஹேண்ட்ஸம் பாய் அப்படின்றது.
அவன் அழகா இருந்தான், பணக்காரட்டு பையனா இருந்தான்.
ஏ அப்பா பணக்கார வீட்டு பையன், அழகா இருக்கிற பையன் எப்படி பார்த்துடுவான்? நீ அவன் மாதிரி நடிக்கிறாங்க பசங்க, நீங்க அவனை நம்பி போய் ஏமாந்து போயிட்டு வரீங்க.
அந்த அப்ப வீடியோல அந்த ஃபில்டர் போட்டு ட்ரெஸ் எல்லாம்
எல்லாம் அது எல்லாமே நூற்றம்பது ரூபாய் ட்ரெஸ் கிடைக்குது, எழுபது ரூபாய் ஐம்பது ரூபாய் டிஷர்ட் கிடைக்குது. வாங்கி போட்டால் உடனே பணக்காரன் ஆயிடுவானா சொல்லு? இந்த ட்ரெஸ் கூட தான் நூறுரூவாய்க்கு வாங்கி போட்டிருக்காங்க பாரு, பார்க்க பல பழம் தான் இருக்கும். உடனே நான் பல பழம் இல்லைன்னு விடுவீங்க. முகம் அழகா இருக்கும், அவனோட அவனுக்கு கடவுள் கொடுத்துருக்கிற அழகான முகம் அப்படின்னு அதுக்காக வந்து போய் முகம் அழகா இருந்தா மனசு அழகா இருக்க வேண்டாமா?
எவ்வளோ பேரு லவ் பண்ணணும்னு சொன்னாங்க. ஆனா பணத்தை அவன் பணக்காரனா இருந்ததுனாலதான் நான் அவனை லவ் பண்ணேன்.
பணக்காரன் பணக்காரன் அந்த ஏழை பணக்காரன் இதெல்லாம் மனசை பொறுத்து தான், குணத்தை பொறுத்து தான் பணம். அவன் நல்ல குணமா இருந்தால் நல்ல மிகப்பெரிய பணக்காரன், அவனோட யாரும் கிடையாது. இந்த உலகத்துல பணக்காரன்றது வந்து குணத்துலையும் உடல்ல வந்து எந்த வியாதியும் இல்லைன்னா அவன் தான் பணக்காரன்.
என்ன அசிங்க அசிங்கமாலாம் வந்து திட்டிட்டு போவான் தெரியுமா?
அசிங்க அசிங்கமா திட்டம் கூட ஏன் பேசுன? அசிங்கமா திட்டம் ஏன் பேசுற? ஏன் பழக்கம் வச்சுக்கிற? முதல்ல
நான் ஏதாவது ஒரு வீடியோ போட்டா கூட அதை காரணமா வச்சு என்னை பிரிஞ்சு போறதுக்கு காரணமா காட்டியும் போயிட்டான்.
போயிட்டு போறான், அதுக்கு ஏன் ஃபீல் பண்ணியா? மறுபடியும் இப்போ போய் போச்சு இல்லை, உன் நகை போச்சு, உன் காசு போச்சு, உன் மானம் போச்சு, மரியாதை போச்சு, நீ ஆளூர் அப்புறம் இப்போ போய் கீழே விழுவ போறான்ட்டு வந்து நிக்கிற. எதுக்கு நிக்கிற?
என்ன பண்றதுன்னே தெரியல.
நீ வா, நீ வா, கிளம்பு. நான் வந்து அங்கே பாரு, அப்புறம் நான் டென்ஷன் ஆகிடுவேன்.
இல்ல நான் நான் வரல. எனக்கு
அப்புறம் நான் பிடிச்சி தூக்கி கொண்டு நானே அப்புறம் கொண்டு உட்கார வச்சேன். நான் அப்புறம் கம்ப்ளைண்ட் கொடுத்து போலீஸ் உட்கார வச்சிருவேன்.
நான் இன்ஸ்டாகிராமை பார்த்து லவ் பண்ணதான் நான்
இன்ஸ்டாகிராம்ல லவ் பண்ண வீட்டில் போய் சொல்லு, இன்ஸ்டா லவ் பண்ணம்மா, அம்மா அந்த மாதிரி வந்தம்மா, மூணு பொண்ணு திருட்டு போயிட்டாமான்னு சொல்லு.
எங்க அம்மா எப்படி கஷ்டப்பட்டு நாங்களே எங்களுக்கு
சம்பாதிக்கலாம், அதே மாதிரி திருப்பி கொஞ்சம் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சிக்கலாம். இப்போ மட்டும் எங்க நீ கஷ்டப்பட்ட?
எனக்கே அப்பா கிடையாது, யாருமே கிடையாது, நானும் எங்க அம்மாவும் தான்.
அது அப்பா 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 இல்லாத பிள்ளைங்க எவ்வளோ பிள்ளைங்க வளர்ந்துருக்கு, நீ மட்டும் தான் கிடையாது. நான் காமிக்கட்டுமா? அம்மா இல்லாத பிள்ளைங்க எவ்வளோ பிள்ளைங்க வளர்ந்துருக்கு. எல்லாரும் வளர்ந்தது. நம்ம அம்மா இல்லை அப்பா இல்லை, அம்மா அப்பா இருந்தா என்ன பண்ணுவாரு? சம்பாரிச்சு அஞ்சு பத்து கொடுப்பாரு, அவ்வளோதானே. குடிகார அப்பா இருந்தா அதெல்லாம் அப்பா இல்லைனாலும் வளரலாம் இந்த உலகத்துல, ஓகேவா?
நான்
நீங்க வளர்ற விதம் தான்.
இல்ல நான் போறேன், நீங்க போங்க.
நீ எங்கேயும் போனாங்க பாரு, அப்புறம் பொண்ணு மேல கை கூடாதுன்னு பாக்குறேன். நேரக்க வா, போ வா, இந்த பக்கம் இந்த பக்கம் இங்கே வா, கீழே வா, கீழே வா, போவா, நடந்து வா, நீ வா.
நான் வரல, நான் வரல Jetraa.
அப்புறம் முறை அடிச்சிருவோம். இப்போ வரல அதில் நான் கீழே போய் நேரம் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் போங்க. சும்மா அறிவாளி மாரி நான் வந்து மேலே இருந்து குதிக்கிறேன், கீழே இருந்து குதிக்கிறேன். நீ என்னத்த வீடியோ போட்டு என்னத்த நீ எல்லாம் சாதிச்ச?
இதை மட்டும் சொல்லாதீங்க.
என்ன இதை சொல்லாதீங்க அதை சொல்லாதீங்க, அப்புறம் சாவ போறேன்னு முடிவுலாம் எடுக்கக்கூடாது. அதெல்லாம் தப்பு இல்லை. அது தற்கொலை பண்றான், அந்த பண்றேன், இந்த மாதிரி தப்பான முடிவுலாம் நீ எடுக்கக்கூடாது. தப்பான முடிவா எடுக்கிற.
இவர் இப்ப என்னதான் பண்றது?
எதுவும் பண்ண வேணாம். உன்னை நான் பஸ் ஏற்றி விட்றேன், ஒழுங்கா கிளம்பி பஸ் ஏறி ஊருக்கு போ, கம்ப்ளைண்ட் கொடு ஸ்டேஷனில் போயிட்டு அந்த இன்ஸ்டாகிராம் ஐடியா சொல்லு.
கம்ப்ளைண்ட்லாம் கொடுக்க வேணாம் ப்ரோ. அவன்
சரி கம்ப்ளைண்ட் கொடுத்தா பரவாயில்ல, போனா போதும், மூணு பொண்ணு தான் வாங்கிக்கலாம் அப்படின்னு அடுத்த வேலையை பாருவா.
அவன் அவன்கிட்ட என்னோட தப்பான போட்டோஸ் வீடியோஸ்லாம் இருக்குது.
அது அது பரவாயில்ல, அவன் வச்சு என்ன பண்ண போறான்? ஒன்று ஒன்றும் உலக அழகிய போட்டோவெல்லாம் ஒன்றும் வச்சுக்கலாமே, கொஞ்சம் சுமாரான போட்டோ சரி வா போவா.
வாணா என் மானமே போகாதா?
அப்புறம் பாருண்ண, அது மானம் யாரால போச்சு? உன்னால தானே போச்சு. எடுத்தோடனே மானம் போயிடுச்சா?
ஏதோ நானே வந்து நான் மட்டும் தான் பாத்தீங்கன்னா இன்ஸ்டால எந்த ஆப்பும் இல்லாம எந்த வீடியோஸும் வராம நல்ல பிள்ளைன்னு பேர் வாங்கிட்டு இருந்தேன்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, மான மரியாதைலாம் ஒன்றும் போகல. உன் வாழ்க்கை வந்து நல்லா தான் அமையும்னு இறைவன்ட்ட வேண்டிக்கோ, வேண்டிட்டு வாங்க வேண்டி விட்றோம்.
நீங்க போங்க.
ஏய் ஏய் போ போ போங்க போ போ.
போ. ஒரே குத்து மேல தப்பு தப்பான முடிவுல எடுத்துனா போ.
நான் எங்க அம்மா அடிக்கும்.
உங்க அம்மா அடிச்சா பரவாயில்ல, அடி வாங்கிக்கலாம், அதுக்காக மொத்தமா போறாங்கிற. போ போ ஊருக்கு போ போ.
இந்த ஹைவேஸ்ல யாருமே இல்லாத இடத்துல நீங்க மட்டும் இங்க எங்க வந்து பாத்தீங்க என்னைய?
ஆ உன்னை கீழே இருந்து பார்த்தோம், உன் முகரம் தான் அப்படியே தெரியுதா? இதுதான் divyakallachi divyakallachini வீடியோ போட்டு வச்சிருக்கியா? போ போ நடந்து போ.
தூரத்துல இருந்து பார்த்தா கூட தெரியுதுண்ணா.
எல்லாம் தெரியுது, தூரத்துலேருந்து பார்த்தா தெரியுது, அஞ்சு கிலோமீட்டர் பார்த்தா தெரியுது. கிளம்பி போ போ, வேகமா போ, வேகமா நட நட நடவா.
பஸ் காசு.